இன்னைக்கு பாருங்கள், 19/1/2024க்கான dear lotteryக்கான கெஸ்ஸிங் தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா 1 மணிக்கும் 6 மணிக்கும் நான் கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். 8 மணிக்கு மட்டும் நான் கொஞ்சம் லேட்டாக அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 6 0, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 1, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 8. அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள், 6 3 6 1 6 2 6 8 3 2 3 8 1 2 1 8 0 8. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 6 3 2 6 3 8 6 1 2 6 1 8 0 3 2 0 1 8. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் 3 6. 3 6லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கெஸிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு 3 நாள் அப்லோட் பண்ணல. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 2 நாள் நம்ம ஃபாலோ பண்ணால் தான் கொஞ்சம் நம்ம வந்து நம்பிக்கையாக சொல்ல முடியும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நாளைக்கு அதனால் ஸ்ட்ராங்கான நம்பர்ஸ் எதுவும் கொடுக்கல. ஏபிபிசிஎஸ்சி அதுக்கப்புறம் பாக்ஸ்லாம் ஸ்ட்ராங்காக கொடுப்பேன். அது வந்து நம்ம கொடுக்கல. நம்ம ஒரு 2 நாளைக்கு ஃபாலோ பண்ணி தான் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நாளைக்கு எப்படி வருதுன்னு தெரில. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா கம்மியாகவே ட்ரை பண்ணுங்கன்பா. ரிஸ்க் எடுக்க வேண்டாம், ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம். 6 மணியை பொறுத்தவரையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் சொல்லியிருந்தேன். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 3 9லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. 6 மணிக்கு அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. பார்த்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1 மணிக்கும் கொஞ்சம் நம்ம எப்படி வருதுன்னு தெரில. நாளைக்கு பார்த்தா தான் தெரியும், இன்றைக்கி பார்த்தா தான் தெரியும். சரி பார்க்கலான்பா, நம்மளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி ரிசல்ட்டை வச்சும் அடுத்து நாளைக்கு ஒரு நாள் ஒரு 2 நாள் நம்ம ஃபாலோ பண்ணால் தான் நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியும். 6 மணியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது, வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, சிங்கிள் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. அந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன். அந்த ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்காதவங்க பார்த்துருங்க. ஓகேங்களா?